தமிழகம் முழுமையிலும் சிப்காட் அமைக்கிறோம் என்கிற பெயரில் நல்ல வளமான நிலத்தடி நீர் இருக்கிற பகுதிகளில் சாகுபடி செய்து விவசாயிகளுடைய வாழ்வாதாரமாக விளங்கக்கூடிய விளைநிலங்களை நான்கு வழி சாலைகள், தேசிய நெடுஞ்சாலைகள் அருகாமையில் இருக்கிற கிராமங்களில் இருக்கிற நிலங்கள் விவசாயிகள் ஒப்புதல் இல்லாமல் அபகரிப்பதற்கு தமிழக அரசு முயற்சி எடுப்பதை வன்மையாக கண்டிக்கிறோம். குறிப்பாக வெம்பூர் கிராமத்தில் கோயில்பட்டி அருகே சிப்காட் அமைப்பதற்கு வெம்பூரில் எழுநூறு ஏக்கர் அந்த வருவாய் கிராமத்தில் மட்டும் நிலங்கள் கையகப்படுத்துகிறார். அதனை ஒட்டியிருக்கிற பகுதிகள் வறண்ட பகுதிகளில் சிப்காட் அமைப்பதில் எந்த தடையும் இல்லை. ஆனால் சாகுபடி செய்து அதனை வாழ்வாதாரமாக கொண்டிருக்கிற வெம்பூர் கிராம விவசாயிகள் இந்த எழுநூறு ஏக்கர் நிலங்களை கையகப்படுத்துவதை அனுமதிக்கவில்லை. எனவே தமிழக முதலமைச்சர் விவசாயிகள் விருப்பம் இல்லாமல் அவர்கள் வாழ்வாதாரமாக இருக்கிற விளைநிலங்களை கைவிட்டு மற்ற பகுதிகளில் தரிசு நிலங்களில் வேலைவாய்ப்பை உருவாக்குகிற வகையில் சிப்காட் அமைப்பதில் எந்த தடையும் இல்லை. எனவே வெம்பூர் பகுதி விவசாயிகளுடைய கோரிக்கையை ஏற்று அதனை கைவிட வேண்டும்.